அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு நிலா அது வானத்து மேலே என ரசிக்கும் ருசிக்கும் ராசிகள் அப்படின்னு பார்த்துட்டு வரோம். அதுல மூன்றாவதாக வரக்கூடிய ராசி கும்ப லக்னம் அண்டு கும்பராசி. கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்கள் நிலா அது வானத்து மேலேன்னு எல்லாத்தையும் ரசிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும். காமிய ராசிகள்ல வருது. காலப்புருஷ தத்துவப்படி 11வது ராசியாக வருகிறது. அதனால இவங்களுக்கு ஆசை ரொம்ப பேராசையாக இருக்கும். நம்மளை மாதிரி நம்ம செஞ்சது மாதிரி யாரும் செஞ்சிருக்க கூடாது, அந்த மாதிரிலாம் ஒரு தன்மை இருக்கும். பெரிய இதா. ஆனால் அதை அடைவார்களா அப்படிங்கிறது அவங்க ஜாதக அமைப்பை வச்சு தான் பார்க்கணும். ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருக்கிறது, ஒரு காலத்தில் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பர்ஃபெக்டாக பொருந்தும். ஏன்னா இந்த லக்னாதிபதி ராசியதிபதி சனி பகவானாக வருவதால் அப்படி இழந்துருவாங்க. பெரிய அளவுக்கு அப்படியே பெரிய லாபம் கிடைக்கும், பெரிய அளவுக்கு நன்மை கிடைக்கும், பெரிய அளவுக்கு புகழ் கிடைக்கும், பெரிய அளவுக்கு மரியாதை கிடைக்கும்லாம் ஏதாவது செஞ்சுட்டு இழந்து நிற்பாங்க. அறியாமையாலையும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியாது. தான் சுகமாக இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும், ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கணும்னு பெரிய யோசிக்காமல் எதை வேணாலும் செய்யறது. நம்ம லெவலுக்கு இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் ஆசை ஒண்டி பெருசாக இருக்கும். காமிய ராசி இல்லையா, பெரிய ராசி, பெருசாக பேராசையாக இருக்கும். பெரிய பூர்ண கும்ப மரியாதை கிடைக்கணும்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அதற்கேற்றபடி தகுதியை வளர்த்து கொள்பவர்கள் தான் அதை அடைய முடியும். சனி பகவானாக இருப்பதால் மற்றவங்க சூழலோடு இணைந்து தான் இவங்க செயல்படுவாங்க. எல்லோரையும் கேட்டுக்குவாங்க. இவங்க சரியான வேலைக்காரன்னு வேணா சொல்லிக்கலாம். சரியான வேலைக்காரன், இறங்கி வேலை செய்வாப்புல. அதுதான். அப்போ மூத்தவங்க, பெரியவங்க, அன்பானவர்கள் இவங்களெல்லாம் துணைக்கு சேர்த்துட்டு அவங்க சொல்கிறபடியெல்லாம் செஞ்சாதான் பெரிய அளவுக்கு அந்த மரியாதை, நன்மை, லாபம், புகழ் எல்லாமே கிடைக்கும். இல்லாட்டி நாங்கள் சொன்ன மாதிரி ஓரளவு கிடைச்சதெல்லாம் இழக்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. இவங்களுடைய அந்த ஆசை நோக்கம்னு வந்து அது நிலையானது. ஏன்னா இவங்க நினைக்கிறதே மிக பெருசால நினைப்பாங்க.
அது ஒரு லாங் டேர்ம் கோல்பாங்கல்ல, இப்போ இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சஸ்லாம் சொல்லுவாங்க. ஒரு குறுகிய நோக்கம், ஒரு மீடியம், அது goal, short term goal, medium term goal, long term goal அப்படின்னு வரையறுத்துக்குவாங்க. ஷார்ட் டேர்ம்னா இது குறுகிய இந்த ஒரு 6 மாசத்துல இந்த வெற்றி, 1 வருஷத்துல இந்த வெற்றி, 2 வருஷத்துல இந்த வெற்றி அப்படின்லாம் ஐடியா. மீடியமாக ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துல இந்த வெற்றி. லாங் டேர்ம் கோல்னால் என் வாழ்நாள் சாதனையே அதுதான், என் வாழ்நாளே அதுக்காக அர்ப்பணிக்கிற போகிறேன், அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த கும்ப லக்னம் கும்பராசிக்கு வரும். அதுதான் நிலையானதுங்கிறேன். இதுதான் ஆபத்தானதும் கூட. அறியாமையால் இந்த தற்கொலை எண்ணம் இதை மாதிரி ஒரே திரியா வீக் ஆகிறது அப்படிங்கிற தன்மையும் வரும். அறியாமையால் தன்னையே இழப்பது போல, தன்னையே மாய்த்து கொள்வது போலலாம் அந்த ஒரு தன்மை உங்களுக்கு வரும். அது பார்க்கணும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணியே ஆகணும். அங்கேயும் ராகு நட்சத்திரம் இருக்கு, சதய நட்சத்திரம். தகுதிக்கு மீறிய விஷயங்கள்லாம் நடக்கும் எப்ப மெடிடேட் பண்ணா. இதே அவிட்ட நட்சத்திரமாக இருந்தா பொருளாதார ரீதியாக ஓவரா எதிர்பார்த்து நொந்து வெந்து சிக்கலாகிற மாதிரி. ஒரு காலத்துல சூப்பரா இருந்தோம்யா, எங்க அப்பா எங்க பரம்பரை என்ன, இப்ப நான் எப்படி இருக்கேன், என்னுடைய முடிவுகளால் என்னுடைய ஆசைகளால் நான் கெட்டு போயிட்டேன், வீணா போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த அவிட்டத்துக்கு வரும். பொருள் ரீதியாக இழப்புக்கள், பிரச்சனைகள் இதை சந்திக்கிற மாதிரி வரும். சதயம் பெரிய நோக்கம் இருக்குன்ட்டு இவங்க அந்த பொருள் சார்ந்து பெருசா எடுத்ததுமே ஒரு சில லட்சங்கள் வச்சிருக்கிறவர் ஒரு கோடிக்கு ஆசைப்படலாம், அது ரைட்டு. ஒரு சில ஆயிரம் கோடிகளுக்கு போயிடுவார். 1 கோடி 2 கோடி இல்லை, 10 கோடி 20 கோடி இல்லை, 100 கோடி 200 கோடி அல்ல, 1000 2000 கோடிகள் அந்த அளவுக்கு யோசிப்பாங்க. அது ஆபத்து இல்லை. அதுதான் அந்த அறியாமை அப்படி பண்ணும். அப்படியே இமேஜினா அப்படியே கால்குலேட் பண்ணிடும் அந்த ஆசையால. அது சனி பகவான் அறியாம நிறைந்து கொள்தான் அவங்க. அது பெரிய கிரியேட்டிவா ரொம்ப யோசிக்கக்கூடிய தன்மையெல்லாம் வராது. பட் பெருசா யோசிப்பாங்க. அதற்கேற்றபடி அவங்க பிறப்பு ஜாதகம் வலிமையாக இருந்தால் பெரிய ஆட்கள் துணை, பெரியவர்கள், நல்ல சூழல், அன்பானவர்கள், ஒத்துழைப்பு இப்படிலாம் அவங்களுக்கு கிடைச்சி மிகப்பெரிய சாதனையாளனாக மாற முடியும். அது சதயத்திற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம அவிட்டத்துக்கு ஜாதகம் ஓரளவு நல்லா இருந்தா சில ஆயிரம் கோடிகள் நினைச்சதை சில நூறு கோடிகளாவது அடைஞ்சிருவாங்க.
அது ஜாதக அமைப்பை பார்க்கணும். பட் இந்த டெண்டன்சி இருக்கும், இந்த பேசிக் எண்ணங்கள் இருக்கும், அதற்கேற்ற செயல்பாடுகள் இருக்கும், அதற்கேற்றபடி தான் அவங்களுக்கு சூழலும் அமையும். அவிட்டம்னா அந்த பொருளாதார ரீதியாக ஓவரா யோசிச்சுட்டு இருக்கோம். சதயம்னா தகுதிக்கு மீறி அதை யோசிச்சு பெரிய பெரிய அளவுக்கு புகழ், அந்த பூர்ண கும்ப மரியாதை அடைய முடியும். இதுக்கும் கிடைக்கும், அவிட்டத்துக்கும் பொருள் ஓரளவு பணம் சம்பாதிச்சவங்களை தானே இந்த உலகம் மதிக்குது. பெரிய டாக்டரேட் படிச்சிருக்கார், போஸ்ட் டாக்டரல் டிகிரி வாங்கியிருக்கார். ஆனால் அவர் சைக்கிளில் போட்டும் இல்லை சாதாரண டூ வீலரில் போட்டோம் மரியாதை கிடைக்குமா? இதே புண்ணாக்கு வியாபாரம், கருவாடு வியாபாரம்னு என்ன வேணாலும் இந்த வடிவ இது கவுண்டமணி சொல்கிற மாதிரி குண்டூசி விற்கிறவன்லாம் வியாபாரி, என்ன பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிறாங்கிற மாதிரி சொல்லுவான் இல்லையா? அந்த மாதிரி ஒரு காரில் போய் அந்த பிஸ்னஸ் மேன் இறங்குறான். அவன் என்ன வியாபாரம் செய்கிறான்லாம் இல்லை, அவன் காரில் போய் இறங்குறப்ப எல்லாம் அண்ணன் அண்ணன்னு மரியாதை, காசுக்கு தானே மரியாதை. அதனால் இவங்க ஓரளவு ஒரு சில கோடிகள், சில ஆயிரம் கோடிகளுக்கு எய்ம் பண்ணி ஒரு சில 100 கோடிகளை அடைஞ்சாக்கா அதுக்கு மரியாதை இருக்க தானே செய்யும். அது ஒரு லிமிட்டடாக இருக்கும். பட் சதயத்துக்கு அன்லிமிட்டடாக இருக்கும், தகுதிக்கு மீறியது கிடைக்கும். ஏன்னா அந்த உலகியல் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ராகு தான். ஆப்போசிட்டாக ஆன்மீக வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா கேது போயிடணும். அவங்க கேதுன்னா பியூரா ஆன்மீகம்னு நினச்சிக்க வேண்டாம். அவன் ஜாதக அமைப்பு சரியில்லை, கேது என்ன சாரத்தில் இருக்குது, எந்த பாவத்தில் இருக்குன்னா கிரிமினல்லையே சைலண்ட் கிரிமினலாக இருப்பாங்க. செவ்வாய் அது நிழல் செவ்வாய் போன்றும்ப. செவ்வாய்னாலே மோடு முட்டி, நிழல் செவ்வாய்னா நல்லவன் போல இருக்கக்கூடிய ரவுடி மோடு முட்டி அப்படின்ட்டு இருக்கும். அவனுக்கு எப்போ கோவம் வரும்னே தெரியாது, அப்படி இருக்கும். அது நெகட்டிவ். இது ராகுனா உலகியல் வாழ்க்கையில பொருளாதார ரீதியாக பெரிய அளவுக்கு பேரு புகழ் பணம், அந்த பொருள் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக இந்த ராகு உதவும். அதனால சதயம் அதை மாதிரி வேலை செஞ்சு பெரிய அளவுக்கு புகழ் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் அவிட்டம் பொருளுக்கும் சதயம் அருளுக்கும் வேலை செய்கிற மாதிரிலாம் கூட பண்ணும். ஏன்னா தகுதிக்கு மீறி அது கிடைக்குதுனாலே அவன் அருள் வேண்டும். ஏன்னா நம்மளது கற்றது கைமண் அளவு தான். என்னதான் படிச்சிருந்தாலும் அது லிமிட்டட் தான். அன்லிமிட்டடாக வேணும்னா அவன் அருள் வேண்டும். அது சதையெல்லாம் மெடிடேட் பண்ணி இந்த ஆன்மீக ரீதியாக பக்தியாக இருக்கிறப்ப ஆச்சரியங்களை அவங்க பார்ப்பாங்க. அவங்க பெரிய அளவுக்கு நிலைத்து நிற்கக்கூடிய ராஜராஜ சோழன் அவரை நினச்சிக்கலாம். அவர் கட்டினது, அவரோட சமாதி எங்கே இருக்குது? ஏன்னா சனி பகவான்ல தன்னை இது பண்ணிக்கல பாருங்க.
தனக்கு ஒரு இடம், தனக்குன்னு ஒரு இது, அவரோட சமாதி எங்கே இருக்குன்னே தெரியல. இல்லாட்டி இருக்கு பாலடைஞ்சு கிடக்கு, இல்லை ஒன்றும் பராமரிப்பு இன்றி சாதாரணமாக இருக்குது. பெரிய ஒரு பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்து அது நிலைத்து நிற்கக்கூடிய அந்த கோயிலை கட்டினவர், அவர் இருக்கிற இடம், அவரோட சமாதி இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கு. சாதாரண வேலை செஞ்சவங்கெல்லாம் இங்கே சமாதி, அங்கே சமாதி அப்படி வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா சனி பகவான் அப்படி அறியாமையால் அப்படி விட்டுரும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கும் அறிவார்ந்த வகையில் இந்த பொன்னாசைங்கிறது அதிகமாக வரும். பொன், பெண் கிடையாது, தங்கம், வைடூரியம், அந்த மாதிரி ஒரு அரிய விஷயங்கள் அது மேலெல்லாம் ஆசை இருக்கும். அதை அடையணும்னு ஓடுவாங்க. அதை பெரிய அளவுக்கு சம்பாதிக்கணும், பெரிய அளவுக்கு அதில் லாபம் கிடைக்கணும்னு, அதில் திருப்தி கிடைக்கணும்னு ஓடக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும். அதை ஓரளவு அடையவும் செய்வார்கள், ஜாதக அமைப்பு நல்லா இருந்தா. இல்லாட்டி பொண்ணு ஆசையாலேயே வீணாக போகிறது, தேவையில்லாமல் அதை இழந்துடுறது. ஏன்னா இந்த பணமும் அந்த ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய இதில் பொண்ணும் வரும். இப்போ தான் பார்க்குறீங்கல்ல, ஒவ்வொரு இதுலேயும் இந்த செயின் பறிப்பு, செயினை பறிச்சுட்டு போயிடுறான், அது வந்து உயிருக்கே ஆபத்தாக போகுது. சில நியூஸ் எல்லாம் இப்போ ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்னாடி, பல நூறு வருடங்களுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். ஆனால் வெளியில் தெரியாது. இப்போ சின்னதாக ஒன்று நடந்தாலே மாஸ்க் மீடியாவில் அந்த டிவி, இன்டர்நெட்டு இது வழியெல்லாம் ஓவராக தெரியுது. ஒரு மூதாட்டிக்கு நகைக்காக கொன்று விட்டான், அந்த அந்த பொண்ணே பாதகமாக போகுது பாருங்க. அது காதில் போட்டிருக்கிறது, மூக்கில் போட்டிருக்கிற நகைக்காக ஆளை காலி பண்ணிடுறது அப்படிங்கிற மாதிரி ஆகுது. அது மாதிரி செயினை பறிக்கிறப்ப அவங்க அடிபட்டு கை காலும் முடங்கி சிக்கலாகிற மாதிரி இப்படிலாம் வர்ற மாதிரி இருக்கு பாருங்க. அதனால் கண்டிப்பாக சதைமுண்டி மெடிடேட் பண்ணி சக்ஸஸ் பண்ணால் பத்தாது. அந்த கும்ப லக்னம் கும்பராசியில் பிறந்த அவிட்ட நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரமும் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். அப்போதான் பொருள் அண்டு பொண்ணுல பெரிய அளவுக்கு உங்களுக்கு திருப்தி கிடைக்கிற மாதிரி, அந்த ஆசை நிறைவேறுறது மாதிரி. இவங்களுக்கு நிலையானதுன்ட்டுங்கள பெருசாக தான் நினைப்பாங்க, அதை அடையவே போராடி நிற்பாங்க. அறியாமையால் கிடைக்காது. ஜாதக வலிமை இருந்தால் கிடைச்சிரும், ஜாதகம் வலிமை இல்லைன்னா கிடைக்காது. ஓடிக்கிட்டே இருந்துட்டு அறியாமையால் அடுத்த பிறவி வருவாங்க. ஒரு திருப்தி இல்லாமல் தன் வாழ்க்கையை முடிக்கிற மாதிரிலாம் வரும். அது நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க பெரிய அளவுக்கு. அதுதாங்க மெடிடேஷன், மெடிடேஷன், தியானம், தியானம், தியானம்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த கோள்கள்லாம் விளையாட முடியாது. நீ ஒரு சமநிலையில் இருக்கிறப்ப கோள்கள் என்ன விளையாட முடியும்? அது தூண்டி விட்டாலும் நான் செய்ய மாட்டேங்கிறப்ப ஓவராக கூத்தாடுறதும் செய்ய மாட்டேன், ஓவராக நொந்து போகிறதும் இருக்க மாட்டேன். எது இருந்தாலும் ஜாலியாக இருப்பேன், உள்ளுக்குள்ளே ஜாலியாக இருப்பேன். பெருசாக புறத்தில் நான் வந்து பெரிய அதுக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். ஓகே ஓகேம்பேன். அப்படின்னாக்க என்ன பண்ண முடியும்? அது யோகிகள் ஞானிகள் எல்லோரும் அப்படிதான், உள்ள ஜாலியாக இருப்பாங்க. வெளியில் என்ன நடந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. எது நடந்தாலும் எனக்கு சந்தோஷம் நிம்மதி அப்படிங்கிற லெவலில் இருக்கிறவங்கள கோள்கள் எப்படி கெடுக்க முடியும்? அதனால் குறிப்பாக இந்த நிலா அது வானத்து மேலேன்னு எல்லாத்தையும் ரசிக்கக்கூடிய தன்மைகளில் மிதுனம் துலாம் கும்பம் வந்தாலும் கும்பம் மட்டும் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போதான் அடுத்த ஜென்மம் இல்லாமல் நிறைவடைய முடியும். ஜாதக அமைப்பு சரியில்லைன்னா வாழ்ந்து கெட்டவர்கள் போலெல்லாம் வர்ற மாதிரி இதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. துலாத்துக்கு ஓரளவு இருக்கும், கும்பத்துக்கு அதிகமாக இருக்கும். அப்படியே கெடுத்துக்குவாங்க. அவங்க கடைசி காலத்தில் நிம்மதி இல்லாமல் திருப்தி இல்லாமல் வாழ்கிற மாதிரி ஆகும். அதற்கேற்றபடி சூழல் வரும். மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா சூழல்கள் மற்றவர்கள் தான் உங்களை டாமினேட் பண்ணுவாங்க. உங்களை விட கீழே உள்ள ஈவன் உங்கள் பிள்ளையே உங்களை டாமினேட் பண்ணும். உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டே டாமினேட் பண்ணுவாங்க. உங்கள் ஒய்ஃபே டாமினேட் பண்ணுவாங்க. நீங்கள் ரொம்ப வீக்காக நொந்து போகிற மாதிரி ஆகும். இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சிரிப்பீங்க. யார் உங்களை டாமினேட் பண்ண முடியும்? என்ன பண்ணாலும் நான் சிரிப்பேங்கிறப்ப ஒருத்தவங்க உங்களை மூட் அவுட் பண்ணுறது, வம்பளக்கிறது, அவன் நோகணும், அழணும், கஷ்டப்படணும் அப்படின்னு செய்கிறப்ப நீங்கள் நோக மாட்டீங்க, அழ மாட்டீங்க, கஷ்டப்பட மாட்டீங்கன்னாக்கா அவன் தான் தோத்துப்போவான். அவன் செஞ்சதுக்கு எந்த எஃபெக்டும் கொடுக்காம இருந்தா. அது மெடிடேட் பண்ணால் கும்ப லக்னம் கும்பராசிக்கு பக்காவாக ஒர்க் அவுட் ஆகும். மிகப்பெரிய தகுதிக்கு மீறிய விஷயங்கள் சதயத்துக்கு மட்டுமல்ல அவிட்டத்துக்கும் பூரட்டாதிக்கும் நடக்கும். ஏன்னா கோள்கள் கெடுக்க முடியாதே. அதனால உங்களுடைய செயல்பாடுகள் பல நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே நிலைத்து நிற்கிற மாதிரி இருக்கும். நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.